வெளிநாடு போக விரும்பல, இங்க இருக்க விரும்புமா?
வெளிநாடு போயிருப்போம்.
அப்படியே அங்க போனவங்க அழுகுறாங்களா? மிட்டாய் சேலை கட்டி எல்லாரும் அழுகுறாங்களா? ஐயோ வெளிநாடு வாழ்க்கை விசர வாழ்க்கை பண்ணி வந்துடுறாங்கடா பண்றாங்க. ஆஹா ஓஹோ கொண்டு வா. இங்க உள்ளாட வெளியாடு மாடு. ஏ ஆளுண்டா ஆள் இல்லையா?
எந்த பேருக்கு ஆடையிலுமா?
சும்மா ஆடுறான்.
அங்கதான் நான் ஒரு கேக் பண்றவா.
அவ ஆடுதலுங்க வீடு. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நல்ல அழகா வலிக்கிறீங்க. அண்டைய விட நல்ல கலர் உடுப்பு உண்டு. இது மஞ்சளும் இல்லை பச்சையும் இல்லை. அப்ப என்னது?
Apple green. பரவாயில்ல, அப்பிள் கிரீன். கடைசியில் அப்புள் ஒரு கலர் ஒன்று நான் பார்த்தீங்களா, அப்பிள் கிரீன், அப்புறம் ஸ்கை ப்ளூ. நாங்கள் ஒவ்வொன்றையும் பார்த்தா ஒரு கலர் கொடுப்போம். ஆனால் நீங்கள் அதே வச்சு ஒரு கலர் கொடுத்துட்டீங்க. இப்போ புது புது பேர்லாம் வைக்கிறீங்க. சரி, ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரியா? அது முக்கியமான நாள் நன்றி. போன வருஷம் நான் நினைக்கிறேன் அனிவர்சரிக்கு உங்களுக்கு கண்ணையாம இருக்கு. ரைட், அதுக்கு பிறகு தொடர்ந்து அப்படியே பயணிக்கிறோம். ரைட், அப்போ இந்த பிறந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சுபகாரியங்கள் என்ன தொடங்கினாலும் இந்த நிறைவேற வேண்டும். அதே மாதிரி நீங்கள் என்ன காரியம் தொடங்கினாலும், இதுவாக தொழில் முயற்சியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அது சிறப்பாக இடம்பெறும்னு சொல்லி இந்த பிறந்த நாளை நான் வாழ்த்துறோம். சரியா? ரைட், மகிழ்ச்சி பெருகட்டும். கூடிய சீக்கிரம் வெளிநாடு போகணுமே. அப்படி ஓ சரி, வெளிநாடு போக விரும்பல, இங்கே இருக்க விரும்புமா?
வெளிநாடு போயிருப்பேன்.
அப்படியே அங்கே போனவங்களும் அழுகுறாங்களா கஷ்டம் உண்டு. என்ன உங்களோட அங்கே இல்லை நினைக்கிறார்? அவரும் அழுதவர் அவன் எடுத்து இல்லையே. எங்கடா எல்லாரும் எடுத்து அழுகுறாங்களாப்பா? ஐயோ வெளிநாடு வாழ்க்கை விசர் வாழ்க்கை பண்ணி வந்துட்டாங்கடா பண்றாங்க. உண்மையா அது? என்ன அது சிரிப்பு பதில் கிடையாது. சொல்லுங்க, எங்களுக்கு பதில் சொல்லுங்க.
போறதான் விருப்பம்.
போறதான் விருப்பம். சரி, அப்ப கண்டிப்பா நீங்க எது நினைக்கிறீங்களோ அது நடக்கட்டும். எங்களுடைய TND சபரி சார்பாக அதுக்கு வாழ்த்துக்கள். ரைட், அப்ப இன்றைக்கு அக்காவுக்கு பிறந்த நாள் படியால நிறைய ஏராளமான தாராளமா வந்திருக்கு பரிசெல்லாம். சரி, அதுல நாங்கள் போய்களை ஒன்று கொண்டு போகிறோம். ஏன்னா நிறைய இருக்கு. அது நிறைய வந்தா அப்புறம் நீங்களும் யோசிப்பீங்களே, எதை நான் பயன்படுத்துறது, எதை வச்சுக்கணும்னு யோசிப்பீங்க தானே. அதனால சாப்பிட்ற சாப்பாடை நாங்கள் கொண்டு போயிடும். மிச்சம் இல்லாத நீங்க வச்சுக்கொள்ளுங்க. இந்த சாரி இதெல்லாம் நீங்க வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அதெல்லாம் வந்திருக்குமா? எல்லாம் ஓன்றீங்க அப்புறம் நான் சும்மா சொல்றேன்.
சரியா பாப்பா.
என்னடா நீயே பேக் பண்ண சொல்லிட்டு இருக்க. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேக் எடுத்தாங்க, கேக்கை கொடுத்துட்டு முதல்ல வளமையாக கொடுக்குற மாதிரி. ரைட், சரி, ஓகே. பார்த்தீங்களா, ஒரு அழகான கேக் வாங்கோ. ஒரு சாக்லேட் கேக். பெரும்பாலும் உங்களோட ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பிடிச்சது இந்த சாக்லேட் கேக் தானா? அப்படித்தானே? எங்க பார்த்தாலும் சாக்லேட் சாக்லேட் தான் வருது. வெள்ளை கேக் பிடிக்காது, வேட்டை கேக் இல்லை பிடிக்காது. சூப்பர். ரைட், அப்போ கேக் பிடிச்சிருக்கா அக்காவுக்கு? பிடிச்சிருக்கா? ரைட், அடுத்த ஃப்ரூட் பாஸ்கெட்டையும் கொடுத்துருவோம். ஏன்னா ஒவ்வொன்று ஒன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக போடணும் நாங்கள். ஏன்னா பழங்கள் அக்கா நிறைய சாப்பிட்றீங்களா வீட்டில்? சரி, சோத்தையும் விட பழங்கள்லாம் நிறைய கிடக்கும் அப்படியே. ரைட், ஏகப்பட்ட பழங்கள் இருக்க, கிரேப்ஸ்லாம் இருக்கு. சாப்பாடு தான் நாங்கள் எடுக்கணும்னு சொல்லி. சரி, அப்போ இதை நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோமா இந்த பழத்தை? என்னோமே உண்மையாவோ? என்ன பெரிய மனசப்பா, உண்மையாவோ? சரி, ஓகே. இந்த பழம் கூட மாதிரி சாக்லேட் பாஸ்கெட் இது நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு வந்தது இல்லை, உங்களோட பிள்ளைகளுக்கு வந்தது. சரி, அது பிளான் பண்ணி கொடுத்துருக்கணும். ரைட், இன்னைக்கு கொடுங்க வாங்கி. சரி, அதை வாங்குவோக்கா, வாங்கி ஒரு ஓரம் வைங்க. ரைட், அப்போ அதுக்குள்ள டெய்ரி மில்க் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது சாக்லேட்டுகள். சரி, இந்த மிக்கி உங்களுக்கு இல்லை, அது சோக்கா இருக்கு. உங்க சுகர் இல்லை ஆல்ரெடி, அது சுகர் இருக்கு, சுகர் எல்லாரும் தான் கிடக்கு.
ரெண்டு. அதனால நான் ஹெட் கலர் இல்லை, கலர்னா நீங்க பயந்துருவீங்க ஒரு. ஓ, உங்களோட வயசு தான் அவருக்கு. ஆனா அவருக்கு ஆட விருப்பமா ரெண்டு கூட்டுறாங்க. வயசு போன மிக்கி என்ன முழுசுறீங்களே, என்ன அத்தான் அடிக்கலையே போல கேட்குறேன்.
இல்லை,
இல்லை என்ன பிரச்சனை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை.
அப்ப என்ன ரகசியம் ஏரியா? தங்கச்சியா அடிக்கல போல எல்லாம் நிக்கிறோமே.
எல்லாம் நிற்கிறேன். இல்லை,
வெளிநாடுகளுக்கு கவலைப்படுறீங்க, அப்படியே கொடுத்தாங்களுக்கு கவலைப்படுறீங்களா?
இல்லை, இல்லை.
தெரியுமா கொடுத்தாண்டு
பிள்ளையெல்லாம் சரி
இல்லையா? சரி, சோத்து பானைக்குள்ள என்ன மறைக்கிறது சொல்லுவாங்க பழம் இருக்கு தான் அப்படிங்க. ரைட், உடைச்சு பாருங்க.
முழு பூசணிக்காய் சோறு.
முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறது மேலே கிடாக்கு. வாவ். சரி, அப்ப அக்காவுக்கு வந்து அழகான சட்டை ரெண்டு வந்திருக்கு. அதை வச்சு உங்க பிடிச்சிருக்கா? இது வந்து நீங்க டெய்லி ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் போடலாம். சரியா? அது ஸ்பெஷலாக போடக்கூடாது. இப்போ ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் ஒவ்வொரு நாளும் வீட்டில் இருக்கிற போடுற மாதிரி இருக்கும். இது எப்படிங்க? இனி மழையா? இனி மழையா பெய்யும்? அப்போ என்ன குடியா கொடுத்தவங்க? அப்போ என்ன கொடுத்தவங்க? உடைச்சு பாருங்க. சரி, அப்போ அழகான காலணிகள். இந்த ராமர் போவைக்குள்ள பரதர் வந்து அவற்றை காலணியை வாங்கி தான் ஆட்சி ஆடினு வரான். அக்கா போவைக்குள்ள அதை கொடுத்துட்டு போங்க, யாரும் ஆட்சி பண்ணுவாங்க என்ன? சரிண்ணா, ரைட். இதே வாங்கும். இன்னைக்கு உரிச்சு உரிச்சு கை வைப்பு. என்ன காஜி? அது என்ன கலர் அக்கா? கேட்டுப்பா. நல்ல காலம் செவ்வுலணி கலர் இருக்கு. ஓ, எனக்கு செவ்வுலணி ஒரு இன்ச் அப்படி இருக்காது அது. சரி, ஓகே. நான் ரைட். அழகான ஒரு சாரி ஒன்று, நல்ல ஒரு திருவிழா கண்டான். இந்த பாருங்க, கீழே நிறைய பேர் நிக்கிறோம் தான். அக்கா, தங்கச்சி, தம்பி எல்லாரும் நிக்கிறோம் இல்ல?
ஓ,
ஓ சரியா, பல்லக்கு சாரி. இப்ப அக்காவை பல்லக்கெல்லாம் கொண்டு போறாங்க வெளிநாடு. ஓ, தெரியாது உங்களுக்கு? உங்களுக்கு எல்லாம் விசா சரி வந்தோடனே பல்லக்கில் நாங்கள் பறிச்சு விட்றோங்க. சரியா? எல்லாம் உண்மைதானா? சரிதான். ம் சரி, பர்ஸ் அதுக்குள்ள காசு இருக்கா? உங்க பாரு ஆசையை பாரா, இருந்தா என்ன செய்யணும் வந்து பார்க்குறா. அதுக்கு இருக்கான்னு தெரியும்ல. ரைட், ஓகே தான். பார்த்தீங்கன்னா இப்போ அக்கா கவனம், மாமு சீட் உள்ள போடணும்.
இதுல போடல.
அதான் இல்லாட்டிக்கு பக்கம் வச்சிருப்பாக்கா. அழகான குட்டி வெபா ஒரு ஆள் இருக்க. சரியா? ரைட். வா, எந்த நாடக்கா? ஆ, எந்த நாட்டு போக போறீங்க நீங்க? ஆஸ்திரேலியா. அங்க இப்படி இல்லையே, கொண்டு போங்க. அதான் நான் கொடுத்துருக்கு. புடிங்க, ஓப்பன் பண்ணுங்க. கிளாஸ் இருக்க பாப்போம்.
கொடுத்தீங்களோ?
ஆ?
நீங்களே கொடுத்தீங்க அடித்தொல்லி.
இல்ல.
சரி, அப்ப அழகான ஒரு கிளாஸ் ஒன்று வந்திருக்கு, கியூட்டா இருக்கேனே. ரைட், அதை எங்கேயும் வச்சிருவோம். ரைட், இப்போ ரெண்டு ரெண்டு கிஃப்ட் இருக்கு தர்றோம். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், யாரா கொடுத்தோம் இல்லையா? அப்படித்தானே?
பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கேன்.
அதான் உங்களுக்கு முன்னாலதான் எல்லாம் பண்ணாங்களாம், அதுவும் கேள்விப்பட்டேன். பெரிய ரகசியமா செய்யறோம் சர்ப்ரைஸ். அது அவளுக்கு அது ஒரு போல நான் வந்து அப்படியே நான் வந்து காய்ச்சும் ஒரு மங்களத்தை முழங்கி கொடுக்கணும். அம்மா ஆச்சாச்சு அதாச்சு. ரைட், ஓகே. அப்போ யாரு செய்ததுன்னு சொல்லி உங்களுக்கு வடிவா தெரியும், யாரா செய்வீங்கன்னு உங்களுக்கு தெரியும். வேற ஒரு உறவும் கொடுத்துருக்கு, அதை நீங்க கண்டுபிடிக்கணும். தரமாட்டிருப்பேன். இப்போ உங்களோட பிள்ளைகள் செய்வீங்கன்னு உங்களுக்கு தெரியும். வேற யார் செய்யணும்?
தங்கச்சி
என்ன பேர்?
சாமந்தி.
சாமந்தி பூ போல சாஞ்சாடம்மா கிளி போல. ஆஹாரத்தான் தாங்க இப்போ படுக்க போறான்னு தெரியல. ரைட், ஒரு அழகான பிரேம் ஒன்று வந்திருக்கு. ஹாப்பி பர்த்டே அம்மாண்டு போட்டு உங்களுடைய அழகழகான புகைப்படங்களை தெரிஞ்செடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அக்கா அக்கா, இந்த அதுலேயே ஒரு பஞ்சா போட்டுக்கலாம், அது என்ன கலருக்கா? சரி, அப்ப சாரில தான் அக்கா ரொம்ப அழகா இருக்கீங்க. சரியா? அந்த இதெல்லாம் நெக்லஸ் தான் கிடக்கு, கடத்துவோம் பாலண்டைக்கா. சரி, ஓகே, சூப்பர். கோயிலுக்கு போயிட்டீங்களா? நல்லூருக்கு போயிருந்தீங்களா? போய் வந்துட்டீங்க. Okay, done. Frame பிடிச்சிருக்கா? அப்போ ஹாப்பி பர்த்டே அம்மா ஆண்டு போட்டு உங்களோட பிள்ளைகள் தான் அதுவும் கொடுத்தது. சரியா? ரைட், நான் இதையும் பாருங்கோ. என்ற கடவுளே சு பிறகு என்ன? ஏன் காதல் கட்டு தான் காணாமல் தான் என்ன கடவுள்? ரைட், அழகா இருக்கு எனக்கா.
ஓ
அதுலேயே போச்சிலே எத்தனை வகையப்பா?
சரி.
1 2 2 வகை. அதில் இதுகள்லாம் இருக்கு. மோதிரம் அதுக்கு மோதிரம் மச்சிங்கா, மோதிரம் அதுக்கு மச்சிங்கா, தோடு அதுக்கு மச்சிங்கா, அது நெக்லஸ் எல்லாம் கிடக்கு போடாது. புறேன். அப்போ எப்போ போட போறீங்க? எந்த கோயிலுக்கு போட போறீங்க கடைசியா?
நல்ல விதம் போகணும்.
நடந்தான் போடத்தான் போறீங்க. இப்போ அது பிள்ளைக்கு தான் போச்சு போகுது. இப்போ அம்மாவுக்கு ஒரே ஒரே மாளிகை கொடுத்துட்டு மிச்சத்தை பிள்ளை கொடுப்பேன். எங்க போமே வேணாமே
அவளுக்கு ஏற்கனவே
இருக்கா? அவன் வச்சுக்கா ஒரு அப்ப நீ வச்சு கொண்டு தான் அம்மா வாங்கி கொடுத்தீங்க. சரி, அவனுக்கு தேவையில்லை. ரைட், ஓகே, இதையும் வாங்குவோக்கா. ரைட், சரி. அப்போ நான் நினைக்கிறேன் நல்லூருக்கு நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாரி இடலாம். ஒரு சாரி இருக்கலாம் வந்துச்சான் வந்ததா? ரைட், பிடிச்சிருக்கா?
ஓ
சரி, ஓகே. இப்போ வாழ்த்துக்கள் அக்கா. இதில் பெருசாக உங்களை காய்ச்சி சர்ப்ரைஸ் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. உங்களுக்கு பரிசுகள் ஏராளம் வந்த அவ்வளோதான். உங்களுக்கே வழியாக தெரியும் எனக்கு இதெல்லாம் பண்ணுவாங்களே. ஆனால் என்ன செய்யறது, தெரியாத மாதிரி நடிக்கணும் உங்களை இல்லையா? சரி, அன்னைக்கே பிடிச்சிட்டேன். உங்களுக்கு பெருசாக இதெல்லாம் பெருசாக உடன்பாடு கிடையாது, உமா இல்லையா?
ஓ
சரி, ஏதோ பிள்ளைகள் ஆசைப்படுறாங்களேன்னு கம்முன்னு கமுக்கு வந்து நிற்கிறான். சரி, ஓகே. என்ன சொல்ல போறீங்க பிள்ளைகளுக்கு?
நன்றி.
ஆ, வேற அப்போ ஐத்தானுக்கு
எல்லாருக்கும் நன்றி.
அவ தான் காசெல்லாம் கொடுத்துருப்பார், சும்மா வருதா?
ஓ.
ஆ, இவர் தான் இது கொடுத்து வரான் தெரியுத மாதிரி. என்னடா நீ ஏன் கொடுத்த? நீ சிட்டி பாரு. சரி, ஓகே. வந்த கிஃப்ட்ல அக்காவுக்கு பிடிச்சது இது ரொம்ப
எல்லாம்.
இல்ல இல்ல ஒன்று சொல்லுங்க. எல்லாம் பிள்ளைலாம் கொடுத்தது ஏதாவது ஒன்று சொல்லுங்க. இது பிடிச்ச ரொம்ப ஃப்ரேம் பிடிச்சிருக்கா? ஓகே ரைட். அப்ப எங்களோட சார்பாக ஹாப்பி பர்த்டே பாடிட்டு நாங்க போயிடுறோம் அக்காச்சி. வாழ்த்துக்கள். ஒரு அழகான அன்பான குடும்பம் இப்படி கலகலப்பா இந்த மாதிரி கூடி இருக்கிறதே மகிழ்ச்சி. சரியா? அந்த அன்பு என்னைக்கு நீடிக்கட்டும். கூடிய சீக்கிரம் நீங்கள் ஆஸ்திரேலியா போகணும். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Akkachi, happy birthday to you. ஊதுங்கோ.